23,250 call option, 23,250 put option ரெண்டுமே எடுத்திருக்கோம். வெயிட் பண்ணுவோம். 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் இருக்குது. நான் அதை 3 மினிட்ஸாக மாற்றிக்கிறேன். 3 மினிட்ஸில் பார்க்கும்போது பயங்கரமான ஒரு செல்லிங் கேண்டல் பண்ணியிருக்கு. ஆனால் புட்டுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலை. புட்டுக்கான ப்ரீமியம் டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, காலுக்கான ப்ரீமியம் டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இது செல்லிங் கண்டினியூவேஷன் ஆகலாம், செல்லிங் கண்டினியூவேஷன் ஆகலாம். 23,663 லெவல் வரையும் செல்லிங் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். வெயிட் பண்ணுவோம் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. ஓகே, இப்போ சின்ன ஒரு ஸ்கேல்ப் 77க்கு மேலே போச்சுன்னா நான் கால் சைடுக்கான என்ட்ரி கொடுப்பேன். கால் சைடுக்கான entry level 76 level. Limit order place பண்ணுறேன். லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியாச்சு, என்ட்ரி ஆயாச்சு. என்டர் 400. ஒரு சின்ன ஒரு pull back 6,000 super. 7,000 7,000 7,000 profit காட்டிட்டு உடனே மார்க்கெட் கீழே வந்துச்சு. அட்லீஸ்ட் 85 லெவலாக கொடுக்கணும். அட்லீஸ்ட் 85 லெவல் இல்லைன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். 6,000 ப்ராஃபிட் போயிட்டுருக்கு. 7,000 அகெயின் ஒரு சின்ன சின்ன ஒரு புல் பேக்காக திரும்பவும் காஸ்ட் டு காஸ்ட் வந்தாச்சு. ஓகே, 3,000 மைனஸ் காட்டிட்டு இருக்கு. 5,000 மைனஸ். ஓகே, 1,000 3,000. நல்ல ஒரு pull back 7,000. Okay, 6,000 to 7,000 வரையும் ப்ராஃபிட் போட்டிருக்கு. நல்ல ஒரு ஃபுல் பேக் கட்டல் வரணும். 5,000 7 10,000. ஓகே, 10,000 வரையும் ப்ராஃபிட் காட்டிச்சு. 4,000 பாருங்க, 10,000 ப்ராஃபிட் காட்டிட்டு அப்படியே 4,000 2,000 வந்துட்டு இருக்கு. ஒரு ஃபுல் பேக் வரணும். செம்ம வொலட்டிலிட்டி கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். 6,000 9. ஓகே, 10. கால் சைடுக்கான ப்ரீமியம் ஏறவே கூடாதுன்ட்டு புஷ் டவுன் பண்ணிட்டே இருக்கானுங்க. Again 6,000 5,000 cost to cost 1,000 4,000 5,000.
ஓகே, நான் எஸ்எல் ஃபிக்ஸ் பண்ணுறேன் 75ல. எஸ்எல் ஃபிக்ஸ் பண்ணுறேன் 75. ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் வரணும், இல்லை நம்ம எஸ்எல் கட் ஆகும். எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். 5000 86 லெவலில் தொடரும். Okay, 4000 7. Okay, SL cut பண்ணுறது ரெடியாக இருக்கு. 11 11,000. நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகணும். ஆனால் ஃபார்ம் ஆகாமல் மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷனால ப்ராஃபிட்ஸ் டிகே ஆகிட்டே இருக்கு. 700 தான் இருக்கு. 1600 மைனஸ் வந்தாச்சு. 4000 மைனஸ். இந்த டைம் உடைச்சிடணும், இந்த கேண்டல் உடைக்கணும். பார்க்கலாம். எஸ்எல் ஃபிக்ஸ், எஸ்எல் கேன்சல் பண்ணுறது நான் ரெடியாக இருக்கேன். 1500 காஸ்ட் டு காஸ்ட் போயிட்டு இருக்கு. 5000 3000. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டல் க்ளோசிங் இருக்கு. அகெயின் 5 7 8. ஓகே, இந்த டைம் நம்ம லாக் பண்ணுவோம். எஸ்எல் கேன்சல் பண்ணுறேன் நான். எஸ்எல் கேன்சல் பண்ணி 13,000. Okay, 13 9 19. Okay, exit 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 exit. 23,000 exit பண்ணேன். செமையான ஸ்கேல்பிங். நம்ம வெயிட் பண்ணதுக்கான பாருங்க, 2 டைம்ஸ் வந்து நம்மளுக்கு லாசஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பார்க்கும்போது லாசஸ் ஃபிளக்சுவேஷனால அப்புறம் கீழே வந்துருச்சு. ஆனால் பார்க்கும்போது இப்போ 22,946 நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணிக்கிறோம். 3,400 76ல பை பண்ணோம், 84ல நம்ம எக்ஸிட் பண்ணியிருக்கோம். பர்ஃபெக்டாக பார்க்கும்போது நமக்கு ஒரு 10 பாயிண்ட் சம்திங் நம்ம கேட்ச் பண்ணிருக்கோம். Okay, thank you.